தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் தமிழ்நாட்டில் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான ரிசல்ட்டை வெளியிட்டிருந்தாங்க. தொண்ணூறு சதவீதத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் தேர்ச்சி அடைந்திருந்தனர். அவர்களுடைய மதிப்பெண் பட்டியல் மார்க் ஷீட் எப்படி டவுன்லோட் பண்ணுறது, விடைத்தாள் ஆன்சர் ஷீட்டுக்கான ஜெராக்ஸை எப்படி அப்ளை பண்ணுறது, ஆன்சர் ஷீட்டில் உள்ள மார்க்கை ரீடோட்டல் எப்படி பண்ணுறதுன்றதை இந்த வீடியோவில் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை வெளியிட்ட செய்திக்குறிப்பில் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மேல்நிலை இரண்டாம் ஆண்டு பொதுத் தேர்வுகள் மதிப்பெண் பட்டியல் பதிவிறக்கம் செய்தல், மறுகூட்டல், விடைத்தாள் நகலுக்கு விண்ணப்பித்தல் போன்ற தகவல்களுக்கு செய்தி குறிப்பை வெளியிட்டிருந்தாங்க. மதிப்பெண் பட்டியல் பதிவிறக்கம் செய்தல் மார்க் ஷீட்டை எப்படி வாங்குறதுனா, நீங்கள் படித்த ஸ்கூலில் ஒன்பதாம் தேதிக்கு மேலே உங்கள் பள்ளியுடைய தலைமை ஆசிரியர் ஹெட்மாஸ்டர் வழியாக நீங்கள் மதிப்பெண் பட்டியலை வாங்கிக்கலாம். அல்லது W W dot D G E dot T N dot government dot in இந்த வெப்சைட் மூலமாக நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணிங்கன்னா higher secondary second year March two thousand twenty four provisional சர்டிஃபிகேட்டுன்னு ஒரு பேஜ் இருக்கும். அந்த பேஜில் உங்களுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரையும் உங்களுடைய பிறந்த தேதியும் டைப் பண்ணிவிட்டு உங்களுடைய சர்டிஃபிகேட்டை நீங்கள் ஆன்லைன்லேயே டவுன்லோட் பண்ணிக்கலாம். தனி தேர்வர்கள் நீங்களும் இதே வெப்சைட்டில் நோட்டிஃபிகேஷன் பகுதியில் higher secondary second year March two thousand twenty four provisional certificate பக்கத்தில் உங்களுடைய பிறந்த தேதி, பதிவெண் ஆகிய விவரங்களை அளித்து தாங்களே சர்டிஃபிகேட்டை டவுன்லோட் பண்ணிக்கலான்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. பனிரெண்டாம் வகுப்பிற்கு தேர்வு எழுதி ஒருவேளை உங்களுடைய விடைத்தாளில் நீங்கள் நல்ல ஆன்சர் எழுதியிருந்தும் உங்களுக்கு மதிப்பெண்கள் குறைவாக கொடுத்துருந்தாங்கன்னா உங்களுடைய விடைத்தாள் ஆன்சர் ஷீட்டை ஜெராக்ஸ் நீங்கள் ஆன் அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். அல்லது உங்களுடைய ஆன்சர் ஷீட்டுடைய டோட்டலை ரீசெக் பண்ணிக்கலாம். விடைத்தாள் நகல் அல்லது மறுகூட்டல் கோரி விண்ணப்பிக்க விரும்பும் பள்ளி மாணவர்கள் நீங்கள் படித்த ஸ்கூலில் ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று காலை பதினோரு மணி முதல் பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஐந்து மணி வரைக்கும் நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம். அதற்கான அப்ளிகேஷன் ஃபார்மை இந்த வீடியோட கடைசியில் சொல்கிறேன். அந்த ஃபார்மை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். தனி தேர்வர்கள் ப்ரைவேட் செக்டார் மூலம் எக்ஸாம் எழுதினவங்க நீங்கள் தேர்வு எழுதிய தேர்வு மையங்கள் வழியாக நீங்கள் விண்ணப்பிக்கலான்றதை சொல்லியிருக்கிறாங்க. ஆன்சர் ஷீட் ஜெராக்ஸ் அல்லது உங்களுடைய ஆன்சர் ஷீட்டில் ரீடோட்டல் மறுகூட்டல் பண்ணுறது ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் இந்த ரெண்டு ஆப்ஷனில் ஏதாவது ஒரு ஆப்ஷன்ஸ் தான் நீங்கள் பயன்படுத்த முடியும். அதனால் எந்த ஆப்ஷனை நீங்கள் பயன்படுத்த போகிறீங்கன்றதை முன்னாடியே முடிவு பண்ணி வச்சுக்கோங்க. விடைத்தாள் நகல் பெற்றவர்கள் மட்டும் விடைத்தாள் மறுபதிப்பீடு கோரி பின்னர் விண்ணப்பிக்க இயலும்ன்றதை சொல்லியிருக்கிறாங்க. மேலும் மதிப்பெண் மறுகூட்டல் கோரி விண்ணப்பிக்கும் பாடத்திற்கு விடைத்தாள்களின் நகல் கோரி விண்ணப்பிக்க முடியாதுன்றதை தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறாங்க. அதனால் இந்த ரெண்டு ஆப்ஷனில் ஏதாவது ஒரு ஆப்ஷன்ஸ் மட்டும்தான் நீங்கள் பயன்படுத்த முடியும். மேல்நிலை இரண்டாம் ஆண்டு ப்ளஸ் டூ எக்ஸாம் எழுதினவங்களுக்கு மதிப்பெண் பட்டியல் டவுன்லோட் பண்ணுறதுக்கு ஆன்லைனில் ஒன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முதல் W W dot D G E dot T N dot G O V dot in இந்த வெப்சைட் மூலமாக உங்களுடைய மதிப்பெண் பட்டியல் மார்க் ஷீட்டை டவுன்லோட் பண்ணிக்கலாம். மார்க் ஷீட் எப்படி ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணுறதுன்ற வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கண்டிப்பாக அந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
அடுத்தது விடைத்தாள் நகல் ஆன்சர் ஷீட் ஜெராக்ஸ் அல்லது மறுகூட்டல் ஆன்சர் ஷீட் ரீடோட்டலிங் செய்வதற்கான நாட்கள் பார்த்தீங்கன்னா ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நீங்கள் படித்த பள்ளியில் அல்லது தனித்தேர்வுலாக இருந்தீங்கன்னா நீங்கள் எழுதிய தேர்வு மையத்தில் உங்களுடைய அப்ளிகேஷனை சப்மிட் பண்ணி அதற்கான தொகையை செலுத்துனீங்கன்னா அவங்க உங்களுக்கு அக்னாலஜ்மெண்ட் ஸ்லிப் கொடுத்துருவாங்க. விடைத்தாளின் நகல் காப்பி ஆஃப் ஆன்சர் ஸ்கிரிப்டுக்கு எவ்வளோ கட்டணன்றதை தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு பாடத்திற்கும் இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய் நீங்கள் ஆன்சர் ஷீட் ஜெராக்ஸ் வாங்குறதுக்கு பே பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து உங்களுடைய ஆன்சர் ஷீட்டை மறுகூட்டல் ரீடோட்டலிங் செய்வதற்கான கட்டணம் பார்த்தீங்கன்னா உயிரியல் பாடம் பயாலஜி சப்ஜெக்ட்டுக்கு மட்டும் முந்நூற்றி அஞ்சு ரூபா, ஏனைய பாடங்கள் மற்ற சப்ஜெக்ட்டுக்கு இரநூத்தி அஞ்சு ரூபா ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் நீங்கள் செலுத்துகிற மாதிரி இருக்கும். இதற்கான தொகையை நீங்கள் படித்த பள்ளியிலேயே செலுத்திக் கொள்ளலாம்ன்றதை சொல்லியிருக்கிறாங்க. ஆன்சர் ஷீட் ஜெராக்ஸ் வாங்குறதுக்கு நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்மை ஸ்கூலில் கொடுத்து அப்ளை பண்ணிவிட்டு அக்னாலஜ்மெண்ட் வாங்கிட்டு வந்துடுவீங்க. அந்த அக்னாலஜ்மெண்ட் மூலமாக உங்களுடைய ஆன்சர் ஷீட்டை ஆன்லைன்லேயே டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஆன்சர் ஷீட் டவுன்லோட் பண்ணுறதுக்கான வெப்சைட் பார்த்தீங்கன்னா W W dot D G E dot T N dot G O V dot in இந்த வெப்சைட் மூலமாக ஆன்சர் ஷீட் மற்றும் மார்க் ஷீட் எல்லாத்தையுமே நீங்கள் இந்த வெப்சைட்டில் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஆன்சர் ஷீட் ஜெராக்ஸ் அல்லது உங்களுடைய ஆன்சர் ஷீட்டை ரீடோட்டலிங் பண்ணுறதுக்கு அப்ளிகேஷன் டிபார்ட்மெண்ட் மூலமாக அப்ளிகேஷன் ஃபார்மெட் கொடுத்துருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்மெட்டுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, இதை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்மில் உங்களுடைய எக்ஸாம் ரோல் நம்பரை எழுதிக்கோங்க. ஸ்கேன் காப்பி அல்லது ரீடோட்டலிங் ரெண்டு ஆப்ஷன்ஸ் இருக்கும் பாருங்கள். ஸ்கேன் காப்பியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஆன்சர் ஷீட் ஜெராக்ஸ் வேணும்னா எந்த சப்ஜெக்ட்டுக்கான ஆன்சர் ஷீட் வேணுமோ அதற்கு நேராக டிக் மார்க் கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு லாங்குவேஜுக்கான ஆன்சர் ஷீட் ஜெராக்ஸ் வேணும்னா லாங்குவேஜுக்கு நேராக உள்ள ஸ்கேன் காப்பிக்கு கீழே டிக் மார்க் கொடுத்துக்கோங்க. ரீடோட்டலிங்கில் டிக் மார்க் கொடுக்கக்கூடாது. ஏதாவது ஒரு ஆப்ஷனில் தான் நீங்கள் டிக் மார்க் கொடுக்கணும். ஒரு சப்ஜெக்ட்டுக்கு ஏதாவது ரெண்டுத்தில் ஒரு ஆப்ஷன் தான் நீங்கள் பயன்படுத்த முடியும். கடைசியாக டோட்டல் அமௌண்ட் ஃபில் பண்ணிவிட்டு கிராண்ட் டோட்டலையும் பதிவு பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டாக ஸ்கேன்டு காப்பி எத்தனை வேணும், total number of subject applying retotalling எவ்வளோன்றதை நம்பர்ஸில் ஃபில் பண்ணிவிட்டு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. அது எல்லாமே ரீட் பண்ணிவிட்டு கடைசி கடைசியாக டிக்ளரேஷனில் உங்களுடைய கையெழுத்து அல்லது உங்களுடைய பெற்றோருடைய கையெழுத்தை பதிவு பண்ணிவிட்டு ரெகுலர் ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் உங்களுடைய ஸ்கூலில் போயிட்டு நீங்கள் ஹெட்மாஸ்டர்கிட்ட இந்த ஃபார்மை கொடுத்துட்டீங்கன்னா அவர் அக்னாலஜ்மெண்ட் ஸ்லிப்பு கொடுத்துருவாரு. கண்டிப்பாக அதை வாங்கிட்டு வந்துருங்க. ப்ரைவேட் கேண்டிடேட்ஸ் தனித்தேர்வர்கள் எக்ஸாம் சென்டருக்கு போயிட்டு நீங்கள் இந்த ஃபார்மை ஃபில் பண்ணி கொடுத்தீங்கன்னா அவங்க உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்மை வாங்கிட்டு அதற்கான அக்னாலஜ்மெண்ட் ஸ்லிப்பை கொடுத்துருவாங்க. ஃபில் பண்ண அப்ளிகேஷனை சப்மிட் பண்ணுறதுக்கான தேதி பார்த்தீங்கன்னா ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த ஐந்து நாட்களுக்கு டைம் கொடுத்துருக்குறாங்க. ஸோ எல்லாம் ஆன்லைன் ப்ராசஸ்னால உடனே அப்ளை பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.